சிபி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸோ நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிபி கிட்ட வந்து ஜானு வந்து சொல்லிட்டு போகிறாங்க, எப்படி இருந்தாலும் நான் வரத்துக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும்பா, நீ வீட்டை வந்து நல்ல விதமாக வந்து பார்த்துக்க. சரி ஜானு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சிபியை பழையபடி எப்படி மாற்றணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். பழையபடி நான் சிபியை மாற்றிட்டேன்னா நிச்சயம் அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எந்த விதமான தயக்கமும் காட்ட மாட்டான். ஜெகதாம்பாள் என்ன தான் வந்து எனக்கு எதிராக வந்து செயல்பட்டாலோ சிபி மட்டும் என் கழுத்தில் தாலி கட்டினா பத்தாதான்னு அவங்க அண்ணனும் சம்யுக்தாவும் வந்து கேவலமாக வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. என்ன பண்ணணும், சிபிக்கு பிடிச்சதுன்னா அது பார்ட்டி தான். வீட்லேயே வந்து பார்ட்டி ஏற்பாடு வந்து பண்ணுவோம், அதுக்கான செலவு எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்க வேண்டியதான். சரி ஜமாச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. இதை முத்துலட்சுமி வந்து பார்க்குறாங்க. முத்தம்மா வந்து பார்த்த உடனே என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரில. என்னம்மா இது ஜெகதாம்பாள் இருந்த வீடு, நீங்கள் இப்படியெல்லாம் வந்து வாங்கி வைக்கிறீங்களே, நீங்கள் இந்த வீட்டு வேலை தானே பார்க்குறீங்க, நான் இந்த வீட்டு மருமகளாக போகிறேன், இனிமேட்டு பார்ட்டியும் சந்தோஷமாக வந்தால் இந்த வீடே வந்து நிறைஞ்சிருக்கும், இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும்னு சொன்னோன்னே ஜெகதாம்பாள் இருந்திருந்தா இவ இப்படியெல்லாம் வந்து ஆட்டம் போட்டிருப்பாளா, அதனால தான் இவளை கண்டிப்பாக வந்து மனைவியை ஆகவே விடக்கூடாதுன்னு ஜெகதாம்பாள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம சிபி தான் வந்து சுத்தமாக வந்து கேட்க மாட்டேங்கிறானேன்னு சொல்லி சம கோபமாக வந்திருக்காங்க அவங்க ஃப்ரெண்டு கேடியும். தம்பி நீங்களாவது எதுவும் சொல்லக்கூடாதா? சம்யுக்தா இது நிச்சயம் பாட்டிக்கு வந்து தெரிஞ்சிடும், தெரிஞ்சிச்சுன்னா அவங்க மனசு வந்து கவலைப்படுவாங்க, உனக்கு தேவையில்லாமல் வந்து சங்கடத்தை தான் வந்து ஏற்படுத்தும், தயவு செஞ்சு இது மாதிரிலாம் இந்த வீட்டில் வந்து வச்சுக்காதன்னு சொல்லி கேடியும் எத்தனையோ வாட்டி சொல்கிறாங்க. டேய் என்னடா ரொம்ப நல்லவன் மாதிரி நடிக்கிற, உனக்கும் பிடிச்சதெல்லாம் நான் வாங்கி வச்சுருக்கேன்டா பாருடா அப்படின்னு சொன்னோன்னே, பார்த்தீங்களா அவள் இது மாதிரி பண்ணுறதும் இல்லாமல் எனக்கு பிடிச்சது வேறு வாங்கி வச்சுருக்கான்னு வேற சொல்லிகிட்டு இருக்கா, இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல, இந்த வீட்டு சொந்தக்காரன் தான் வந்து கேட்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் தமிழ் வந்து பார்க்குறாங்க. தமிழ் நீயாவது கேட்கலாம்ல, நானும் இந்த வீட்டில் சாதாரண ஒரு வேலை பார்க்குற ஒரு ஆள் தான், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னாலையும் எதுவும் கேட்க முடியாது. இப்போ இங்கே இருக்கிறது கணேசன் கேட்கணும், இல்லாட்டி வேறு யாராவது கேட்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சிபி வந்து மாடியிலேருந்து இறங்கி வராங்க. இறங்கி வந்த உடனே கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க சாம், நான் உன்கிட்டேருந்து இதெல்லாம் எதிர்பார்க்கலங்கிற மாதிரி அதிர்ச்சியாகி பார்க்குறப்ப சிபி வந்து என்ன சொல்வான்னு தெரியல. சிபியும் சம்யுக்தாக்கு சாதகமாக வந்து முடிவெடுத்துட்டானா இந்த வீட்டையே வந்து ரெண்டாக்கிடுவாங்களே, இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும்போது கண்டிப்பாக சம்யுக்தா இன்றைக்கி அடி வாங்க போகிறா தம்பி கையாலன்னு முத்தமாக வந்து பேசுகிறாங்க. அப்படியா சொல்கிறீங்க, நிச்சயம் அதுக்கான வாய்ப்பு இருக்குது பார்ப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கேடியும். சம்யுக்தா வந்து உனக்கு பிடிச்சதெல்லாம் ஏகப்பட்டது வாங்கி வச்சுருக்கேன், அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக சர்ப்ரைஸ், இந்தாப்பா உனக்காக ஒரு டைமண்ட் மோதிரம் வாங்கியிருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல முட்டி போட்டு உக்காந்து இந்தாங்கன்னு சொல்லி சொல்கிறப்ப அவங்க அண்ணன் இது எல்லாத்தையும் வீடியோ ஆதாரமாக வந்து எடுக்கிறாங்க. இந்த ஹாப்பியான மூமெண்ட்டை வந்து நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கிக்கங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறப்ப அவரும் வந்து நிதானம் இல்லாமல் இருக்கிறப்ப செம்மையாக வந்து கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம சிபி அதை வாங்காமல், என்ன பேபி நான் உனக்காக ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தா நீ இதை கொஞ்சம் கூட வந்து வாங்கிக்காமல் இருக்கியேன்னு சொல்லி டக்குன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. என்ன ஆச்சு மாப்பிள்ளன்னு சொன்னோன்னே கன்னத்துலேயே பலார் பலார்னு நம்ம சிபி வெளுத்தெடுக்கிறாங்க சம்யுக்தாவை. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே என்ன பேபி பொசுக்குன்னு அடிச்சிட்ட, என் தங்கச்சி எதுக்கு மாப்பிள்ளை இப்போ அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணனும் கேட்குறப்ப, இது எல்லாம் உன்னோட வேலையா, இது வீடுன்னு நினச்சிங்களா, என்ன நினச்சிங்கடா, இது யாரோட வீடு தெரியுமா, யார் வாழ்ந்த வீடு தெரியுமா, இது எங்கள் பாட்டி, அவங்க எப்படியெல்லாம் வந்து மாற்றி வச்ச கௌரவம் தெரியுமா, இந்த வீட்டில் ஒரு மதிப்பு மரியாதை இருக்குது, இப்படி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மாப்பிள்ள நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா மரியாதையாக அங்கேயே நின்று, இல்லாட்டி அண்ணன்னு கூட பார்க்க மாட்டேன், உன்னையும் வந்து அடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னோன்னே, இன்னும் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இங்கே யாருமே வந்து இருக்கக்கூடாது, மரியாதையாக வெளியில் போங்கடா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, பேபி யாரை சொல்கிற, உன்னையும் உங்கள் அண்ணனையும் சேர்த்து தான் சொல்கிறேன் பேபி, நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் பேபி, நீ என்ன இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு பிடிக்காதா என்ன, நீயும் இப்படியெல்லாம் இருந்தவன் தானே அப்படின்னு சொல்லும்போது, நீ வெளியில் போயிட்டு வர்றதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, பார்ட்டிக்கலாம், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ வீட்டையே வந்து இந்த இடம் மாதிரி மாத்துறியா, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் ஏதாவது பண்ணேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான். முத்தம்மா நீங்கள் எதுவும் கேட்க மாட்டீங்களா, ஜெகதாம்பாளுக்கு அப்புறம் எல்லாமே நீங்கள் தானே அப்படின்னு சொல்கிறோன்னே, அவங்க சாதாரண வேலைக்காரங்க, அவங்க வேணான்னு தான் சொன்னாங்க, எங்களால் எப்படி அவங்க பேச்செல்லாம் கேட்க முடியும், என்னது முத்தம்மாவை வேலைக்காரங்கன்னு சொன்னியா? ஆமாம் தம்பி, நான் எத்தனையோ வாட்டி தடுத்து பார்த்தேன், ஆனால் என்னெல்லாம் தெரியுமா இவ சொன்னான்னு சொல்லி கேடியும் ஒன்று ரெண்டு விஷயத்தை வந்து கோத்து விட்றாங்க. உடனே கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு திருப்பியும் அடிக்கிறாங்க. ஓ, உங்களையே கௌரவ குறைச்சலாக வந்து நினச்சிருக்காங்களா? முத்தம்மாவும் எனக்கு ஜெகதாம்பாலும் வித்தியாசம் தெரியாது, ரெண்டு பேருமே எங்களை அன்பா பாசமாக வந்து சின்ன வயசுலேருந்து வளர்த்துருக்காங்க, ரெண்டு பேருமே என்னோட பாட்டி தான். ரெண்டையும் நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் மரியாதையாக அவனோட பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு வீட்டை விட்டு ஓடிடு அப்படின்னு சொல்கிறப்ப, பேபி இப்போ நான் நான் என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சிபி மாட்டுக்கும் போனோன்னே எல்லாரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கு தான் சம்யுக்தா ரொம்ப ஆடக்கூடாது, சிபியோட மனசை மாற்றணும், நீ என்னென்னமோ வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் நீ எதுவுமே பண்ணாமல் சும்மா இருந்தால் கூட உனக்கு சாதகமாக நடக்க வாய்ப்பு இருக்குது, நீயா உன் சந்தர்ப்பத்தை எப்போதும் கெடுத்துக்காத, நான் என்னத்த சொல்கிறது, உனக்கு தான் எப்படி நடந்துக்கணுன்னே தெரியாதுல்ல, பாட்டி இருந்திருக்கணும் அப்புறம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அதான் பாட்டி செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாத்தையும் நம்ம சிபி தான் செஞ்சிட்டாங்களே, இந்த வீட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குமா, தேவையில்லாமல் இது மாதிரிலாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, இன்னொரு வாட்டி நீ இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன்னு வச்சுக்கேன் கண்டிப்பாக உனக்கான கல்யாணம் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல, அதுக்கு சாத்தியம் இருக்குது, அதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி கேடியும் சொல்லிவிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ச்சே, என்னது கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதை இல்லாமல் சிபி எல்லாரும் முன்னாடி ஒன்றை கன்னத்தில் வந்து பலார பலாருன்னு அடிச்சிட்டான், தாலி மட்டும் கட்டியிருக்கணும், அவனை உண்டுலன்னு ஆக்கியிருப்பேனே. அவங்க அண்ணன் வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. விடுன பார்த்துக்கலாம், சிபி பக்கம் ஏகப்பட்ட கோடிக்கணக்கான ரூபா சுத்தெல்லாம் இருக்குது, அது எல்லாம் நமக்கு வேணும்னா நம்ம கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும். நம்ம லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு சிபியை வச்சு போகலான்னு பார்த்தா அவன் ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான்ல, இது எல்லாத்துக்கும் தாலி மட்டும் கழுத்தில் வந்து ஏறட்டும், அந்த ஆட்டத்தையே வந்து தசை திருப்புறேன், அவனை உண்டு இல்லைன்னு ஆக்குறேங்கிற மாதிரி சம்யுக்தா கேவலமாக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்க அண்ணன், இல்லைம்மா இந்த விஷயத்த இப்போ கோவப்பட்டு ஹேண்டில் பண்ணால் சரி வராது, சிபி மனசுக்குள்ளே தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு வெறுப்பு வந்திருக்கும் உன் மேலே, நீ வந்து சாரிங்கிற மாதிரி இப்போயே மன்னிப்பு கேட்கணும், இல்லாட்டி இந்த பிரிவை ஒரு பக்கம் வெண்பா வந்து ஏதாவது பேசி சமாதானப்படுத்தணும்னு நினைப்பா, அதுக்குள்ளே நீயே போய் சமாதானப்படுத்திடு அப்படின்னு சொல்கிறப்ப கேடி வந்து வேக வேகமாக போகிறாங்க. போயிட்டு அப்படி கேஷுவலாக வந்து பேசுகிறாங்க. செம்ம அடி கொடுத்தாடா, ஜெகதாம்பாள் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி நடந்துக்கிட்ட, நல்ல வேளை நீயும் நிதானம் இல்லாமல் ஆவேன்னு சொல்லி எதிர்பார்த்தேன், நல்ல வேளை அவளுக்கு சரியான பதிலடி கொடுத்தங்கிற மாதிரி கேடி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், அவள் என்ன பண்ணிகிட்டு இருக்கா? அவங்க அண்ணன் இனிமேட்டு இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாதுன்னு சொன்னேனே, இனிமேட்டு அவங்க ரெண்டு பேரையும் துரத்த வேண்டியதானே? நான் எப்படிப்பா சொல்ல முடியும்? இது உன்னோட வீடு, நீ தான் ஏதாவது சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்காக வந்திருக்காங்க, அவங்கள எப்படி அவ்வளோ சீக்கிரம்லாம் போக சொல்ல முடியும்? பார்த்துக்க, உனக்கான ஜோடி யாருன்னு உனக்கே வந்து நல்லாவே தெரியுது. சம்யுக்தாவெல்லாம் வீட்டுக்குள்ளே விட்டா அதுக்கப்புறமேட்டுக்கு வீடே தலைகீழ ஆகிடும். ஜெகதாம்பாள் காப்பாற்றின கோட்டை நம்ம தான் நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு நீ யோசிச்சு பாரு, இவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க நம்ம கேடி. இதை கேட்ட உடனே எனக்கும் புரியுதுடா நீ சொல்கிறது எல்லாத்தையும், ஆனால் இது ஒரு வேற காரணத்துக்காக. லைஃப் ஒரு வாட்டி தான் அமையும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அது எது சரி எது தப்புன்னு பார்த்து முடிவெடுக்கணும். நம்ம ஃபஸ்ட்டில் ஒரு முடிவெடுப்போம், அந்த முடிவு தப்பாக தான் இருக்கும், ஆனால் அதுதான் கரெக்டுன்னு சொல்லி யோசிச்சுட்ருப்போம். சரியான முடிவு நம்மளை தேடி ஆட்டோமேட்டிக்காக வரும், ஆனால் அது தப்புன்னு நினச்சிட்டு விலகி போவோம். உன் வாழ்க்கைக்கு பாட்டி சொல்கிற மாதிரி அவங்க எனக்கும் தான் பாட்டி. அப்படி இருக்கும்போது ஜானு பாட்டி தமிழரசியை தான் பார்த்து வச்சுருக்காங்க. தமிழரசி வீட்டில் பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பா இதே மாதிரி நேரத்தில். ஆனால் இவ என்றானா வீட்டையே தலைகீழ ஆக்கி வச்சிருக்கா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. தயவு செஞ்சு எது நல்லது எது கெட்டதுன்னு நான் சொல்லணும்னு புரியணும்னு அவசியம் இல்லை. பார்த்துக்க, தமிழுக்கும் இவளுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குடா, நீ ஏன்டா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறன்னு சொல்லி கேடி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் சம்யுக்தா வந்து கேட்குறாங்க. அடா பாவி, சைக்கிள் கேப்பில் இவ்வளோலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கியா, முதல்ல இவனை வீட்டை விட்டு துரத்தணும்னு சொன்னோன்னே நல்லா ஜால்ரா அடிக்கிற போலையே அப்படின்னு சொல்லி கேடியை பார்த்து கேட்குறாங்க. நான் என்ன ஜால்ரா அடித்தேன், உன்னோட இதுதான் எல்லாருக்கும் வந்து தெரியுதே அப்படின்னு சொல்கிறப்ப மரியாதையாக போடா இங்கேருந்து அப்படின்னு சொல்லி சாம் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அவங்க ஃப்ரெண்டு கேடியை. உடனே ஏய் அவனை எதுக்கு பேசுகிற, அவன் என் நல்லதுக்கு சொல்கிறான் இங்கே இருக்கான், ஆனால் நீ நல்லதாக பண்ணிக்கிட்டு இருக்க, இல்லை வர வர உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், ஆனால் உனக்கு தான் என்ன பிடிக்காம போகுது, என் மனசு எல்லாமே நீ தான் இருக்க தெரியுமான்னு சொல்லி அழுது ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் அவங்க அண்ணன் ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க.